உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நடிகர் vijay sethupathi அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நடிகர் vijay sethupathi நடிக்கிற சாய்ரா படத்துக்கான அவருடைய கெட்டப் மற்றும் டைட்டில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ரிவீல் பண்ணியிருக்காங்க. ஸோ சாய்ரா இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இதில் உருவாகிற படம் தாங்க. ஸோ டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான வேலைகள்லாம் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா Ram Charan தான் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேஷ் அண்ட் குரூவே இருக்குங்க. நம்ம மெகாஸ்டார் Chiranjeevi யில் ஆரம்பித்து நம்ம மெகாஸ்டார் அமிதாப் பச்சன், vijay sethupathi, Nayanthara, ஜெகபதி பாபு, தமன்னா, KicchaSudeep அப்படின்னு ஏகப்பட்ட பேர் இந்த படத்தில் இருக்காங்க. ஸோ இந்த படத்தை யார் டேரக்ட் பண்ணுறா அப்படின்னா சுரேந்தர் ரெட்டி தான் இந்த படத்தை டேரக்ட் பண்ணுறாருங்க. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா vijay sethupathi பார்த்தீங்கன்னா ராஜா பாண்டி அப்படின்ற ஒரு கேரக்டரில் நடிக்கிறாரு அப்படின்றதுக்கான அஃபிஷியல் போஸ்டர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நம்ம விஜய் சேதுபதியுடைய பிறந்த நாளை முன்னிட்டு. இப்போ இந்த படத்தில் நடிக்கிற Nayanthara மற்றும் தமன்னா இவங்களுடைய கேரக்டர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்றது நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாய்ரா படத்தில் நம்ம விஜய் சேதுபதியோட கெட்டப் மற்றும் லுக் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விஜய் sethupathi ஃபேன்ஸுக்கும் சரி விஜய் சேதுபதிக்கும் சரி அவருக்கே இந்த பிறந்தநாள் பரிசாக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. சரி, இந்த சாய்ரா படத்தில் விஜய் சேதுபதியோட கெட்டப் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்றதையும் இந்த மல்டி ஸ்டார் கேஸ்ட்ல உருவாகிற இந்த சாய்ரா படத்தை பிக் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்காக நீங்கள் எவ்வளோ எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. நீங்கள் vijay sethupathi ஃபேனா, நீங்கள் vijay sethupathi அண்ணாக்கு உங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டிங்களா இல்லை அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை vijay sethupathi அண்ணாக்கு தெரிவிங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.